தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக எம்எல்ஏ ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக எம்எல்ஏ ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றுவிட்டது. நான்காண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் பத்து மாதம் கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக சட்டசபை உறுப்பினர் ஒருவர் தான் ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். அவர் வேறு யாருமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி சேலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள். பாட்டாளி மக்கள் கட்சி சேலம் சட்டசபை தொகுதி உறுப்பினர் அருள் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியில் உச்சக்கட்ட குழப்பம் நிலவுகிறது. டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் அதிகார போட்டி நடைபெறுகிறது. இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை அருள் வைத்துள்ளார். தைலாபுரத்தில் டாக்டர் ராமதாஸை சந்திக்க கிளம்பி சென்றார் அருள். அப்பொழுது செய்தியாளர்களிடம் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். இவர்கள் இரண்டு பேரும் இணையாவிட்டால் தன்னுடைய சட்டசபை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். சேலம் அருள் ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்திருப்பது பாமக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. இப்பொழுதைக்கு டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைவதற்கு வாய்ப்பில்லை. அருள் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தாலும் இடைத்தேர்தல் நடப்பதற்கும் வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால், இடைத்தேர்தல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டசபை ஆயுட்காலம் குறைந்தது ஓராண்டு காலம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இடைத்தேர்தல் நடக்கும். தற்பொழுது சட்டசபையின் ஆயுட்காலம் பத்து மாத காலம் கூட இல்லை. ஆகவே அருள் ராஜினாமா செய்தாலும் வேறு எவர் ராஜினாமா செய்தாலும் இடைத்தேர்தல் நடக்க வாய்ப்பில்லை. யார் இறந்தாலும் கூட இடைத்தேர்தல் நடக்க வாய்ப்பில்லை. ஆகவே சேலம் தொகுதி சட்டசபை உறுப்பினர் அருள் ராஜினாமா செய்தாலும் இடைத்தேர்தல் நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர் ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். இது பாமக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.